திருவண்ணாமலையினுடைய பெருமைகள் ஓரிரு இதுகளை சும்மா தொகுத்து வழங்கலாம்னு இருக்கிறேன். திருவண்ணாமலை என்பது அதாவது சுற்றும் வந்து சித்தர்கள், யோகிகள் முதலிய அந்த மலையை சுற்றி ஏராளமான சித்தர்களும் யோகிகளும் இருக்கிறாங்க. அதை விட அந்த வல்லாள மகாராஜா அப்படிங்கிறவருடைய ஒரு இதை தான் நான் சொல்ல போகிறேன். அந்த கோபுரத்துக்கு பேரே வந்து வல்லாள மகாராஜா கோபுரம் அப்படிங்கிறது பேர். இவர் வல்லாள மகாராஜா எப்படின்னா ஒரு சீரும் சிறப்புமாக அங்கே ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அப்போ வந்து நல்லா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவருடைய மனைவி அவங்களும் இங்கே இருக்கிறாங்க. இவருக்கு மிகப்பெரிய ஒரு குறை, ஒரு குழந்தை இல்லை. ஆனால் அவர் வந்து எப்படின்னா அதை பற்றி கவலையே படலை. அவர் நித்திய பூஜைகள்லாம் செஞ்சுக்கிட்டு அது சிவபெருமானை போய் தொழுதுகிட்டு வணங்கி அவருடைய மற்ற காரியங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கார். இது பொதுமக்கள் ஒரு சிலர் ஏன் இவர் போய் இந்த மாதிரி போய் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவருக்கு என்ன ஒரு கொல்லி வைக்கிறதுக்கு பிள்ளை இருக்குதா, இவர் ஏன் இப்படிலாம் போறாரு அப்படி மக்கள் இவருடைய காது படவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மனசு நொந்து போய் என்னடா அது நமக்கு ஆட்சி அதிகாரமுக்கு யாருக்காவது கொடுத்துடலாம்னா கூட நமக்குன்னு பிறவி கடன் தீர்றதுக்காண்டி ஒரு கொல்லி வைக்கிறதுக்கு பிள்ளை இல்லையே அப்படின்னு சொல்லி மனசு உருகி அவர் போய் நேராக சிவபெருமான்கிட்ட போய் முட்டி மோதி இருக்கிறாரு. ஐயா, எனக்கு இந்த மாதிரி இன்னும் அவச்சொல் எனக்கு வருது, எனக்கு ஒரு குழந்தை இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுவும் சரி, நம்ம டெய்லி இதை போய் முட்ட வேண்டியது ஐயான்னு சொல்லிட்டு கடைசியில் இருக்க வேண்டியது அது ஒரு வழக்கமாகவே ஆகிப்போச்சு. அப்போ சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் கூப்பிட்டு, எப்போ இந்த மாதிரி என் பக்தன் ஒருத்தன் ரொம்ப வேதனையோடு இருக்கிறான், அவனுக்கு குழந்தை இருக்கான்னு பார்ப்பான், நம்ம ஜாதகத்தை எடுத்து பிரம்மாட்ட பார்க்க சொல்லியிருக்கிறார். அவரும் சரின்னு பார்த்துக்கிட்டு பிரம்மா உடனே ஜாதகத்தை பிரட்டி பார்த்து, ஐயா சாமி, இவங்களுக்கு வந்து குழந்தை, மகாராஜாவுக்கு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிப்பா, அப்படின்னா ஏதாவது போடுப்பா, அவருக்கு ஒரு குழந்தைய உண்டாகி கொடுப்பா அப்படின்னு கேட்டார். இருக்குது ஆனால் இல்லைங்கிற மாதிரி பேசிட்டு போய் யார் பாப்பா, யாராவது ஒருத்தர், இத்தனை நல்லவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்கல்ல, ரிஷிகள், இந்த மாதிரி முனிவர்கள், அல்லது நல்ல முக்கியமான கனவான்கள், நல்ல தர்மம் செய்யக்கூடிய புண்ணியவான்கள், யாராவது ஒருத்தர் வந்து அவருக்கு ஒரு பிண்டத்தை பிடிச்சு போடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்புறம் இவரும் எல்லாருமே பார்த்து தேவர்கள் 48 ரிஷிகள் 33 கொடுப்பனை இல்லை அப்படின்னு, வேற யாருக்கு தாயா இருக்குது அப்படின்னு இருக்கார். சரி அப்படின்னாக்கும் நீ ஏன் வந்து ஒரு குழந்தையா பிறந்து போவே அப்படின்னு இருக்கார். எனக்கும் அந்த கொடுப்பனை இல்லை. சரி, நம்ம விஷ்ணு தான் அவதான் அடிக்கடி எடுக்கிறாரே, அவரையும் போடு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் பிரட்டி பார்த்துட்டு திரும்ப ஐயா அவருக்கும் அந்த கொடுப்பனை இல்லை, அப்புறம் யாருக்கு தாயா கொடுப்பனை இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ சொல்லும்போது அந்த பிரம்மா சொல்லியிருக்கிறாரு, உங்களுக்கு தாயா அந்த கொடுப்பனை இருக்குது அப்படின்னு இருக்காரு. நான் எப்படியா போய் பிறவியில் போய் பிள்ளையா போய் பிறக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எது உங்களுக்கு தான், அதுக்கு மேலே உங்கள் விருப்பம், நீங்கள் போங்க அப்படின்னு இருக்கும் பொழுது சரி அவருக்கு ஒரு குழந்தைய வர கொடுக்கலாம்னு ஒரு சிவபெருமான் எண்ணம் மனசில் வந்துருச்சு. சரின்னு அவருடைய பூதகணங்களை பூரா கூட்டிகிட்டு அங்கே திருவண்ணாமலைக்கு வந்து இறங்குறார். இறங்கின உடனே அரசவைக்கு போகிறாரு. அரசவைக்கு போனால் எல்லாருமே வந்து நல்லா வாழ்த்தி வணங்கி நல்லா வந்து விருந்து உபசரிப்புகள்லாம் நடக்குது. எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அப்புறம் வந்து சிவபெருமான் முனிவர் வேடம் கொண்டு அரசங்கிட்ட போய், என்ன சாமி உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவோம். எனக்கு ராத்திரிக்கு பெண் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த காலத்தில் தேவதாசிகள் நிறையா இருப்பாங்க. சரி சாமி, இது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை, உங்களுக்கு ராத்திரிக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு மகாராஜா சொல்லியிருக்கிறார். ஏன்னா அவர் வந்து ஒரு முனிவர்களுக்கு வந்து எது கேட்டாலும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்காங்க. சரி, எவருக்கு வந்து இருக்கும்போது அப்புறம் இதே மாதிரி போய் தங்கியிருக்காங்க. போயிட்டு அதுக்கப்புறமேலு உடனே சேவகனை கூப்பிட்டு பொற்காசுகள் அள்ளி கொடுத்து, அதான் தேவதாசி வீதின்னு இருக்குங்க, அங்கே போய் ஒரு நல்ல ஒரு பெண்ணாக பார்த்து எடுத்துகிட்டு வந்து இவருக்கு வந்து ராத்திரிக்கு சேவகம் பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதற்கு இடையில சிவகணங்கள்லாம் கூட வந்ததில் என்ன பண்ணிடுச்சுங்க, போய் ஒவ்வொரு தாசி வீட்லையுமே போய் ஒவ்வொரு சிவகணங்களுமா சேர்ந்து இன்னைக்கு ராத்திரி நான் வரேன்னு சொல்லி சிவகணங்களும் அனைத்து தேவதாசி வீடுகளுக்கும் போய் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிடுச்சுங்க. சரி, இனி இது போய் எந்த தேவதாசி வீட்டில் பார்த்தா கடைசியில் சேவகன் மன்னரை தேடி வர்றான். மன்னா, இந்த மாதிரி வந்து யார் வீட்லேயுமே வந்து தேவதாசிகள் இப்போ புக்கிங் கிடையாது. சரிப்பா, மணி வேற லேட் ஆகிக்கிட்டே இருக்குது, 8 மணிக்கு அவருக்கு ரூமுக்குள்ளே கொண்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விடணும். அதனால் நீ வந்து பக்கத்து ஊர்கள்லையாவது போ, சீக்கிரமாக போயிட்டு 8 மணிக்குள்ளே வரணும். பக்கத்து ஊர் அக்கத்து ஊர் எங்கே பார்த்தாலும் பூதகணங்கள் போய் அட்வான்ஸ் புக்கிங்கிலே போயிடுச்சு. இவருக்கு நியமனம்னு ஒருத்தருக்கு நியமனம் பண்ணிட்டா அதுக்கப்புறம் அவங்க வேறு இடத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது இந்த கால ஒரு தேவதாசி வழக்கம் போல. இதெல்லாம் முடிச்சுட்டு சரி என்னடா பண்ணலான்ட்டு பார்க்கும்போது உடனே மன்னர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஐயா பக்கத்து ஊர் அக்கத்து ஊர் சுற்று பக்கத்து ஊரெல்லாம் சரியாக போச்சு, கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி அப்படின்ட்டு மன்னர் வந்து அப்படியே கவலையாக உட்காந்துருக்கார். போச்சே, முனிவரனுடைய பழி சொல்லுக்கு ஆளாகமே. அவருக்கு வந்து 2 மனைவிகள், 2 பேர் என்ன, ஒருத்தர் பேர் என்னன்னு தெரியல, 2 பேர் 2 மனைவிகள். மூற்ற மனைவி வந்து என்ன சாமி நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு, சாப்பிடுங்க அப்படின்னு. மா அப்பாம்மா நான் முக்கியமான வேலையாக இருக்கிறேன், முனிவருக்கு வந்து நான் வந்து சொன்ன வாக்கு தவறிடுவேன் போல தெரியுது, நீ போய் படுமா, நீ சாப்பிட்டு போய் படு அப்படின்னு சொல்லிட்டான். இதில் வந்து இளைய மனைவி ஒரு புத்திசாலி மனிதன் அந்த மன்னரினுடைய மனக்கவலையை வந்து என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு, என்ன சாமி ஏன் சாமி இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். இல்லைப்பா, அந்த மாதிரி நான் வந்து கடைசியில் ஒரு முனிவர் வந்து இப்படி கேட்டார்ல, ஆமாம் அப்படின்னு ஏன் அதை ஏற்பாடு கொடுக்கணும். இல்லைப்பா, ஒருத்தருக்கு புக்கி எல்லாமே வந்து ஆகி போச்சு, யாருமே போகலை, எதுக்கு ஏன் சாமி நீங்கள் இவ்வளவு கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே போய் அவருக்கு சேவகம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆஹா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீ சொன்னது என்னுடைய மனக்கவலையை தீர்த்துருச்சு. ரெண்டாவது அந்த முனிவர் ஒரு சாபம் வாங்காத அளவுக்கு அவருக்கு கோபம் இல்லாமல் நீயே போகிறேன்னு சொல்லி சொன்னேன். சரி அப்படின்ட்டு போன உடனே இவரை அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டே போகிறார். கூட்டிகிட்டு போய் முனிவர்கிட்ட, சாமி இந்த மாதிரி இந்தங்க உங்களுக்கு இத்தனை மணிக்கு சேவகம் பண்ணுறதுக்கு ஒரு பெண் தாதியை கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே முனிவரும் ஆகாசன் மிகப்பெரிய நன்றி மன்னா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வாசலில் வந்து வயல் காப்பாளனா நிற்கிறார். உள்ளுக்குள்ளே அந்த முனிவரும் இந்த அம்மாலையும் உள்ள பத்மா உள்ளே தள்ளிட்டார். சரி, நம்ம கதவை சாத்திட்டு வெளியே காவலுக்கு நிற்கிறார். இந்த அம்மா உள்ளே போனது. உள்ளே போனோடனே அவருக்கு விருந்தெல்லாம் சமைச்சு படையல் பண்ணி எல்லாம் நல்லா இருக்குது. உடனே ஆட்டம் பாட்டம் கேளிக்கெல்லாம் நல்லா ஆடிக்கிட்டு இருக்குது. என்னடான்ட்டு இந்த அம்மா பாட்டில் ஆடியில் பாடல் அவருக்கு உண்டான அனைத்து விதமான சேவைகளையும் செய்யுது. இவர் முனிவர் அசர்ற மாதிரி இல்லை. அவர் நாம் சரி, இவருக்கு முனிவர் வந்து கோபத்துக்குள்ளாவார் அப்படின்ட்டு இந்த அம்மா ஆடி பாடிக்கிட்டு முடிஞ்சோடனே அவர் வந்து அப்படி போய் தொடுவதற்கு போது தலையை தொட போகுது. அந்த சிவபெருமானே முனிவராக வந்தவர் குழந்தையாக மாறிடுறார். குழந்தையாக மாறி மடியில் உட்காந்துருக்க வச்சான். உடனடியாக அது வெளியில் இருக்க குவா குவான்னு கத்திக்கிட்டு இருக்கு. வெளியில் இருக்க மன்னனுக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. அவன் முனிவர் சாமியை உள்ளே இருக்கிறாரு, அவருக்கு கடைசியில் பார்த்தா குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கதவை திறந்து வந்து பார்த்தா அப்போ தான் அவர் வந்து அவர்கிட்ட அசரீரி சொல்லுது, நானே உனக்கு வந்து குழந்தையாக பிறக்கிறதுக்காக இந்த திருவிளையாடலை ஆடினேன்ப்பா, அதனால் நீ என்னைய வளர்த்து உனக்கு கொல்லி வைக்கிறதுக்கு நானே இந்த ஒரு பிறவி எடுத்ததாக இருக்கட்டும்ட்டு வந்து பிள்ளையை கூட்டிக் கொண்டே வளைச்சு அந்த வல்லாள மகாராஜா இறந்ததுக்கப்புறம் அந்த சிவபெருமானே கொல்லி வச்சு அவருடைய இதை பிறவி பெருங்கையனை முடிச்சுட்டு அப்படியே போயிடுறாங்க. அதுதான் உண்மை.